நெல்லை மாவட்டம் தச்சநல்லூர் பகுதியில் மழைநீர் வடிகால் பணி துவங்கி பல மாதங்களாக கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதுகுறித்து பலமுறை புகார் தெரிவித்தும் மாநகராட்சி நிர்வாகம் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் பொதுமக்கள் விரைவில் போராட்டம் நடத்தப்போவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் தரும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ், கள நிலவரம் என்ன, விரிவான தகவல்களை சொல்லுங்க.
நிச்சயமாக ஜனனி, நெல்லை மாநகராட்சிக்கு உட்பட்ட நான்கு மண்டலம் திருநெல்வேலி டவுன், தச்சநல்லூர், மேலப்பாளையம், பாளையங்கோட்டை ஆகிய நான்கு மண்டலங்களிலும் தற்போது மழைநீர் வடிகால் வாரியம் என்பது ஆங்காங்கே நடத்தப்பட்டு கொண்டு வருகிறது. குறிப்பாக நாம் நிற்கக்கூடிய பகுதி என்பது தச்சநல்லூரில் உள்ள பிரதான சாலையாகும். இந்த சாலையில்தான் பல தங்களுடைய மதுரைக்கு செல்லக்கூடிய பாதையாக இருந்து கொண்டு வருகிறது. தொடர்ந்து இந்த பகுதியில் ஆயிரக்கணக்கான வீடுகள் உள்ளன. அந்த வீடுகளுக்கு முன்பாக தற்போது மழைநீர் வடிகால் வாரியம் என்பது அமைக்கப்படுகிறது. குறிப்பாக அந்த மழைநீர் வடிகால் வாரியம் அமைப்பதற்காக இந்த திட்டம் என்பது அமைக்கப்பட்டு தற்போது கிடப்பில் போடப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த பகுதியில் இருந்து பொதுமக்கள் தங்கள் வீடுகளுக்கு கூட செல்ல முடியாத சூழ்நிலையாக இருக்கிறது. ஏனென்றால் சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் இது போன்ற வந்து கம்பிகள் வைத்தது மூலமாக பலர் தங்களுடைய உயிரிழக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறது. ஏனென்றால் சிறிய குழந்தைகள் என்றாலும் கூட இந்த பாதை தான் அவங்களுக்கு வந்து பயன்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக பெண்களும் இந்த சாலையில் தான் பயன்படுத்தி செல்லக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற ஒரு திட்டங்களும் ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் தான் இந்த பகுதி மக்கள் தங்களுடைய அணிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த பணிகள் நடைபெறுவதன் மூலமாக கிட்டத்தட்ட ஆறு மாதங்களாக தற்போது குடிநீர் வசதிகளும் தற்போது இல்லாத சூழ்நிலையாக இருக்கிறது. இந்த பணிகளின் மூலமாக பல்வேறு வீடுகளுக்குள் வந்து கழிவுநீர் புகக்கூடிய சூழ்நிலையும் தற்போது இருந்து கொண்டு இருக்கிறது. ஏனென்றால் நேரடியாகவே பார்க்கலாம், ஒவ்வொரு வீடுகளுக்கும் இந்த கழிவுநீர் என்பது செல்ல முடியாமல் அந்தந்த வீட்டிற்குள்ளேயே செல்லக்கூடிய சூழ்நிலையாக இருக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. மேலும் துர்நாற்றம் வீசக்கூடிய நிலைமையிலும் தற்போது இந்த பகுதியில் இருக்கிறது. குழந்தைகளுக்கான தற்போது இந்த தேர்வை எதிர்கொள்ள நிலையில் குழந்தைகளும் தற்போது தொற்று நோயால் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறது. தொடர்ந்து மாநகராட்சி நிர்வாகத்திடம் இது தொடர்பாக இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களுடைய புகார் தெரிவித்தும் பிறகும் அவர்கள் வந்து அலட்சிய போக்குடன் தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மிக கடுமையாக தங்களுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். இது குறித்து அவங்கள பெண்மணிட்டே பேசுவோம். அம்மா வணக்கம்மா, இதுல என்ன மாதிரியான பாதிப்பு உங்களுக்கு இருக்கு?
எங்களுக்கு சாக்கடை வந்து அடைச்சிட்டாங்க. சாக்கடையில் தண்ணி வெளியில் போகல. வெளியில் போகாமல் வீட்டுக்குள்ளேயே நிற்கி, வீட்டுக்குள்ளே நிறைஞ்சி நிற்கி. அது நிறைஞ்சி நிற்கிறது எங்களுக்கு நடமாட முடியல. சின்ன பிள்ளைகள், வயசானவங்க எல்லோரும் இருக்காங்க. எங்களுக்கு சோமில்லாத ஆட்களும் இருக்காங்க. ஒரே நாற்றம், வீட்டுக்குள்ளே கூட இருக்க முடியல. அப்படி இருக்குது. ஒரு ஆறு நாளாக தண்ணி வெளியில் போகாமல் உள்ளே நிற்கி.
இது தண்ணியும் வர தண்ணியும் நிப்பாட்டிட்டாங்க. நாங்களே எல்லாம் கனெக்ஷன் கொடுத்து செய்யுங்கழிஞ்சு பணம்லாம் கட்டணும். அது கட்டியும் தண்ணியும் வரல, நல்ல தண்ணியும் வரல, சாக்கடையும் நிறைஞ்சிருக்கு. என்ன பண்ண நாங்கள் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் பண்ண முடியாமல் உட்காந்துருக்கோம். மகாராஜ நகர்லேருந்து நீங்கள் பார்த்து ஏதாவது செய்யணும் எங்களுக்கு.
அஹ், அம்மா, குறிப்பா சொல்லுங்கம்மா, நாங்க எங்களாலே வர முடியாத சூழ்நிலையாக இருக்கு. ஏன்னா அந்த கம்பிகள் எல்லாம் வெளியே தெரியக்கூடிய சூழ்நிலை இருக்கு. குழந்தைகள் இதை கடக்க முயன்றாலும் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான சூழ்நிலையா இருக்கு. இதுக்கு அர மாநகராட்சி என்ன செய்ய நினைக்கும்?
ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. ஒரு வாரம் ஆச்சு நாங்கள் போய் நடந்தே முடியல, சுற்றி சுற்றி தான் போக வேண்டியது இருக்குது. எங்களால் முடியலை, சின்ன பிள்ளைங்களை வச்சுட்டு இருக்க முடியலை. நீங்களால பார்த்து ஏதாவது சொல்லணும். ஒரு வாரம் ஆச்சு, ரூபாவும் கட்டியாச்சு, நாங்கள் இது பண்ணிட்டோம். பாதுகாப்பு இல்லை. ஒரு வாரம் ஆச்சு தண்ணி இல்லாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். போக வழி இதே இது இல்லாமல் இருக்கோம் நாங்கள்.
அனுஷ்மா ஐயா வணக்கம் ஐயா. என்ன மாதிரியான பாதிப்பை நீங்க வந்து எதிர்கொண்டுட்டு இருக்கீங்க? குறிப்பாக நாங்க பார்க்கும்போது கூட அந்த கடக்க முடியாத சூழ்நிலையாக இருக்குது. ஏன்னா தங்கள் வீடுகளுக்கு வர முடிய கூட அந்த கடக்க முடியாத அந்த கம்பிகள்லாம் வெளியே தெரியக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அஹ், சிறிய குழந்தைகள் அதிகமா நம்ம பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஏன்னா எந்த மாதிரியான பாதிப்பு இருக்கு? மாநகராட்சி என்ன மேற்கொள்ளணும்? அரசு ஒப்பந்தக்காரர் என்ன சொன்னார் உங்கள்கிட்ட?
வணக்கம் சார், என்னோட பேர் வந்து ராஜா. நான் இந்த பகுதியில் குடியிருப்பில் இருக்கோம். நாங்கள் நாங்கள் தொழிலும் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளுக்கு மேலே இந்த பகுதியில் வந்து வேலை வேலை ஆரம்பித்து ஒரு மாதம் ஆச்சு. ஆனால் பத்து நாளாக ரொம்ப ஒரு எதுவுமே ப்ராப்பராக இல்லாமல் அரைகுறையாக பண்ணிட்டு இருக்க மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அது வேலை பார்க்குற ஆட்களும் புரியலை, அவங்க ஏதோ சம்மந்தம் இல்லாமல் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, சாக்கடையை வந்து அடைச்சிட்டாங்க, நல்ல தண்ணியை உடைச்சிட்டாங்க, உடச்சி எடுத்து போட்டு போயிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து நல்ல தண்ணி வராமல் மூணு நாள் நாங்கள் கஷ்டப்பட்டோம். மேற்கொண்டு நாங்கள் என்ன பண்ணோம், நல்ல தண்ணி வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி இங்கே உள்ள கான்ட்ராக்டர் ஒருத்தர் இருந்தார், அவரை கூப்பிட்டு நாங்கள் வந்து நீங்கள் அவங்க உடைச்சாங்கன்னா நீங்கள் தான் போட்டுக்கணும் அப்படின்னு எங்கிட்ட ரூபாய் எங்கிட்ட வாங்கிட்டு அவர் ரூபாயும் வாங்கிட்டு போயிட்டாரு. அது பைப்பும் போட்டு கொடு, நாங்கள் தான் மெட்டீரியலாக வாங்கி கொடுத்து அதுக்கு ஒரு ஒரு இருபத்தாயிரம் முப்பதாயிரம் கிட்ட செலவு பண்ணி பண்ணிட்டோம். நாங்கள் எங்கள் இந்த சரௌண்டிங்கில் இருக்கிற பத்து ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து பண்ணிட்டோம். பண்ணியும் இப்போ தண்ணி வரல எங்களுக்கு மூணு நாளாக. அதுக்கப்புறம் தண்ணி வந்து இப்போ என்னன்னா சாக்கடையை வேற அடைச்சிட்டாங்களா, நல்ல தண்ணியில வந்து சாக்கடை வந்து மிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த சாக்கடை வந்து ரோட்ல இந்த இந்த சரௌண்டிங்ல பார்த்தாலே ஃபுல்லா சாக்கடை மிதந்துட்டு இருக்கு. அவ்வளவு பேத்துக்கு வந்து நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த கம்பி கட்டுறேன்னு சொல்லி கம்பி கட்டுனாங்க அந்த மழைநீர் வடிகாலுக்கு. அந்த கம்பி வந்து அப்படியே நிக்கி எங்களுக்கு ஒரு வீட்ல இருந்து வெளியே டிராவல் ஆகிறதுக்கு ஒரு கான்ட்ராக்ட்காரங்க ஒப்பந்தக்காரங்க அதுக்கு ஒரு சின்ன ரெடிமே ஒன்று பண்ணிருக்கணும். எமர்ஜென்சி நீட்ஸ்லாம் இருக்கும், வீட்டுல பெரியவங்களாம் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சினா எப்படி போவோம் நாங்க வந்து? அது எதுவுமே பண்ணல. குழந்தைகள் இருக்காங்க, ஸ்கூலுக்கு போறதுக்கு பிரச்சனைகள் இருக்கு. ஒரு ஒன்னும் இல்ல, ஒரு பேசிக் நீட்ஸ் வீட்டில் இருக்க டெய்லி வந்து குப்பைகளை கூட கூட கொண்டு போய் அவங்களால எங்கேயும் போட முடியல. ஏன்னா வீட்டில் குப்பைலாம் நிறைய சேர்ந்துருக்கு. ஏன்னா மாநகராட்சியிலேருந்து அந்த குப்பை எடுக்கிறவங்க யாரும் வரல, கவுன்சிலர் யாரும் வரல, எந்த விதமான யாருமே வந்து இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஆறுதல் கூட சொல்லல. இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வந்து தீர்க்கப்படுமா தீர்க்கப்படாதா அப்படிங்கிற சூழ்நிலை வந்துட்டு இப்போ வந்து நம்ம ஜெயா டிவி தொலைவில் தொலைக்காட்சி மூலமா நாங்க வந்து
இல்ல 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 குறிப்பாக வந்து மாநகராட்சி என்ன நடவடிக்கை மேற்கொள்ளும் சுருக்கமா சொல்லுங்க பாப்போம்.
சார், எங்களுக்கு வந்து யாருமே வரல சார். எந்த நடவடிக்கை எடுக்கிறாங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எங்களை கூப்பிட்டு ஒரு சின்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரி நடக்க போது நீங்க ஒரு பத்து நாள் பொறுத்துக்கோங்க அப்படின்னு ஏதோ அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கலாம். எதுவுமே பண்ணல. எதுவுமே பண்ணாம அவங்க வந்து இப்போ வந்து என்னன்னா அவங்க வேலை பார்த்துட்டு கவுன்சிலர் வரல, கார்பரேஷன்ல இருந்து கமிஷனர் வரல, மாநகராட்சி கமிஷனர் வரல, அப்புறம் அதுக்குண்டான இன்சார்ஜஸ் ஆபீசர் யாரும் வரல. என்ன என்ன நடக்குனே தெரியல. என்ன அதாவது உடச்சி போட்டு எல்லாத்தையும் நாசக்கட்டையும் ஆகிட்டு போயிட்டாங்க. எங்களுக்கு வந்து அடுத்த அது நவீனப்படுத்துறேன்னு சொல்லி இருக்கதையும் வம்பாக்கிட்டு போற மாதிரி பண்ணிட்டாங்க சார். அதனால நம்ம ஜெயா டிவி தொலைக்காட்சி வாயிலா நம்ம பண்றோம்.
ஒரு நிமிஷம் ஜனனி, நீங்க நேரடியாவே கேட்கலாம்.
நம்ம.
ஏன்னா எந்த அளவிற்கு இந்த பகுதி மக்கள் தங்களுடைய பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்பது தொடர்பாக இந்த நேரடியாகவே நம்ம கள ஆய்வில் தான் இறங்கி நேரடியாக அவர்கிட்ட கேட்டுக்கொண்டு வருகிறோம். குறிப்பாக மாநகராட்சி நிர்வாகத்திடமும் இங்கு உள்ள மாமன்ற உறுப்பினரிடமும் நேரடியாக புகார் தெரிவித்தும் அவரும் இதுவரை இந்த இடத்தை நேரடியாக வந்து தங்களுடைய ஆய்வுகளை மேற்கொள்ளப்படவில்லை. நேரடியாக பார்த்து பொதுமக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை குறிப்பாக இந்த பகுதியில் வந்து சரியான பணிகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் பொதுமக்களோட கோரிக்கையாக உள்ளது. தொடர்ந்து மாநகராட்சி நிர்வாகம் நம்ம தொடர்ந்து இது தொடர்பாக நம்ம தொடர்ந்து நம்ம செய்தியை வெளியிட்டு வருகிறோம். ஒரு அலட்சிய போக்கோடு தான் செயல்பட்டு கொண்டு வருகிறது. பொதுமக்களுக்கு தேவையான எந்தவித ஒரு அடிப்படை வசதிகளும் மேற்கொள்வதில் மாநகராட்சி நிர்வாகம் என்பது இதுவரை எதுவுமே செய்யாத காரணத்தினால்தான் பொதுமக்கள் இது போன்ற ஒரு கோபத்திற்கு ஆளாகியுள்ளார்கள். இனியாவது மாநகராட்சி துறை அதிகாரிகளும் மற்றும் நேரடியாக இங்குள்ள மாமன்ற உறுப்பினரும் நேரடியாக வந்து தங்களுடைய இந்த இடத்தை பார்வையிட்டு பொதுமக்களுக்கு தேவையான என்ன விதமான அவர்களுக்கு தேவையோ அதை நிவர்த்தி செய்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் பொதுமக்களோட கோரிக்கையாக உள்ளது. ஜனனி.
களத்திலிருந்து விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.